Sir, hello sir, எப்படி இருக்கீங்க சார்? சாப்பிட்டீங்களா? ரொம்ப மிஸ் பண்றேன் சார் உங்களை. கேள்வி சொல்லுங்க சார்.
இந்த மாதிரி அதை
அதாவது இப்ப நான் லேட்டா ஷூட்டிங் வந்தேன்றது வேணுமா, இல்ல என்ன மாதிரி எதிர்பார்க்கறீங்க? இல்ல, அவரு அந்த நியூஸ் வந்து எப்பவுமே இருக்கும் இண்டஸ்ட்ரியில. எப்பவுமே ஒரு அந்த கௌதம் மேனன் சார் படத்துல கூட சொல்லியிருப்பாரு, 30 என்கவுண்டர்ல வந்து 29 சக்சஸ்ஃபுல், அந்த 1 ஃபெயிலியர், எல்லாமே ஃபெயிலியர் பத்தி தான் பேசியிருந்தாங்க. ஸோ எனக்கு ஒரு நாள் நான் லேட்டா போயிருப்பேன். ஸோ அதை தான் இன்னும் எல்லாம் பிடிச்சிருந்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் ஒரு 7-8 இயர்ஸா வந்து ஆன் டைம் போயிருக்கு. சார் வந்து ரொம்ப லைக் என்னோட ரொம்ப எனர்ஜி அவரு. சார் வந்து அவரோட ஷூட்டிங் ஸ்பாட் எப்பவுமே 7 o'clock 6:30 அப்படி இருக்கும். ஸோ வந்து இந்த ஃப்ரேம் அழகா இருக்கணும்னா அது கொஞ்சம் 8 ஹவர்ஸ் ஸ்லீப், அப்புறம் வந்து கண்ணு கொஞ்சம் பிரைட்டா இருக்கணும். ஸோ அதுக்காக நான் ஒரு 8 o'clock வரலாமா சார்னு கேட்டால் ரொம்ப நோ ப்ராப்ளம் வாங்க அப்படின்னா. எவ்ரிடே ஷூட்டிங் 8 to 6 நாங்கள் பண்ணுவோம்.
8 to 6, sometimes 8 to 6.
Sometimes 8 to 8, இல்லை அது அப்படியே 16 ஹவர்ஸ்லாம் பண்ணிருக்கோம்.
என்னையும் உங்ககிட்ட யார் கம்ஃபர்டபுளா
இல்ல உண்மையிலேயே அவரு படத்துல இவரு கூட டார்லிங் சொல்ல மாட்டார், அவரு தான் டார்லிங் சொல்லுவாங்க. ரெண்டு பேர்ல யார் கம்ஃபர்ட், ரெண்டு பேருமே அப்படின்னு சொன்னா தப்பா இருக்க மாட்டேங்குது. ஆமா, அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா சார் சொன்னாரா லைக் இந்த படம் கதை கேட்டதுக்கு அப்புறம் என்ன சார் லைஃப் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன்னு சொல்றாரு. நீ வெறும் ட்ரைலர் தான் பார்த்திருக்கீங்க, படம் பார்க்கும்போது அது தெரியாது. அதான் அது எப்படின்னா அவருக்கு துரு துரு நிறைய சீன் சொன்னாரு. ஸோ அதெல்லாம் பாட்டில் பத்தி நான் சொன்னேன், பாட்டில் பத்தியோ இல்லை இதை பத்தியோ பேசல, கதையில இருக்கிற அந்த கேரக்டர் அந்த எனர்ஜி என்ன மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னேன்.
அப்புறம் கதாநாயகன்
Athulya
இல்ல இல்ல.
வந்து இதுல வந்து எப்பவுமே கொஞ்சம் அடக்குற மாதிரி ஒரு சீன் அந்த மாதிரி நீங்க செலக்ட் பண்ணி நடிக்கிறீங்களா?
இல்ல
ஆரம்ப கால படத்துல இருந்து அப்படிதான் வருது. அந்த மாதிரி தான் நீங்க செலக்ட் பண்றீங்களா?
இந்த படத்துல நீங்களே கதாநாயகி போட்டு வாங்க.
ஆமா சார்,
ஆமா, நீங்க வந்து கதாநாயகன் திட்ட மாதிரிலாம் வரல, கதாநாயகன் கூட.
எப்பவுமே தாய் குலத்தை திட்டக்கூடாது சார். அது படத்துல நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன். ஹஸ்பண்ட்ஸ் திட்டு வாங்கிக்கலாம், பாய் ஃப்ரெண்ட் திட்டு வாங்கிக்கலாம், எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் ஹர்ட் ஆகக்கூடாது. ஸோ அந்த நல்ல எண்ணத்தோட தான். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து இந்த படம் வந்து என்னோட 25th film. So எப்படி இந்த 25 ஃபிலிம்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்களோ இதுக்கப்புறம் வர படத்துலையும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப thanks, ரொம்ப டீசெண்டான கொஸ்டின் கேட்டதுக்கு, சார் சொல்லி கேட்டதுக்கு. அண்ட் இந்த படம் வந்து ஒரு ஒரு வெறும் ஒரு மெசேஜ் இருக்கிற படமா இருக்காது. ஒரு என்டர்டைன்மெண்ட் அண்ட் ஒரு உங்களுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் எப்படி போகுதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு ஜாலியான ஒரு படமா தான் இருக்கும். பட் அதுக்குள்ள ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருக்கோம். இது வந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது இது என்னோட 25th film அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணல. ஷூட் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து லைக் என்ன படம் எப்படி போயிருக்கு அப்படின்னு ஒரு பார்க்கும்போது இது எனக்கு 25th இருந்தது, அமைஞ்சது. ஆனால் அது இதுதான் என்னோட 25th film எனக்கு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் பட்டேன். ஏன்னா ஒரு நாட்டுக்கு நல்லது பண்றோம், அப்புறம் வந்து இது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு படத்துக்காக ஒரு விஷயம் இல்லாம, இதுல பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் கதை கேட்டு நான் எப்படி நான் என்ன ஃபீல் பண்ணேனோ அதே மாதிரி வந்து ரொம்ப உண்மையா இருந்தது படம். படத்துல இருக்கிற எல்லா விஷயமும் உண்மையா ஓப்பனா இருக்கும். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் 100% இந்த படம் கொஞ்சம் பெரிய அளவில் நல்லா போகும்னு நினைக்கிறேன். அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. And முக்கியமா எல்லா டீமுக்கு எல்லாருக்குமே என்னோட ரொம்ப thanks. ஏன்னா சார் சொன்ன மாதிரி எல்லாரும் சொன்ன மாதிரி ஸ்பாட்ல ரொம்ப எனர்ஜிக்கா ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். எந்த ஒரு சீன்லுமே யாருமே ஒரு ஃபைட்டோ இல்லை ஒரு கோச்சிட்டு போற அளவுக்கோ இந்த மாதிரி நடக்கல. எல்லாமே நாங்க எல்லாரோட தாட்ஸுமே ஒரே வேவ் லென்த்ல தான் இருந்தது. அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து சார் தான். ஏன்னா இந்த 25 ஃபிலிம்ஸ்ல சில மூவிஸ்ல வந்து டைலாக்ஸ் எப்படின்னா திருக்குறள் மாதிரியே சொல்ல சொல்லுவாங்க. லைக் திருப்பி கூட போட வேணாம்னு சொல்லுவாங்க. ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கும், நம்ம ஸ்டைலா இருக்காது, அது நம்ம வாயிலே வர மாட்டேங்குது. அது பார்க்கும்போது பெர்ஃபார்மன்ஸே பண்ணாத மாதிரி இருக்கும். சார் வந்து ஒரு சீன் கண்டென்ட் சொல்லிட்டு அது அந்த சீன்ல இருக்கிற நிறைய டைலாக்ஸ் வந்து சார் இது பண்ணலாமா அது பண்ணலாமா எல்லாத்துக்குமே ஓகே சொல்லுவார். லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஓகே, நல்லா இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே ஓகே, அது கொஞ்சம் ஓகேவா தான் இருக்குன்னா உடனே இல்லப்பா இது இப்படி பண்ணலாமான்னு சொல்லுவாரு. அதுக்கு ரீசன் சொல்லும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இவ்வளவு பெரிய ஸ்பேஸ் இந்த படத்துக்கு கொடுத்துக்கு சாருக்கு ரொம்ப பெரிய thanks. And ராஜா ராணி எங்கேயும் எப்போதும் இந்த படம்லாம் பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அந்த படத்துல ரொம்ப எனர்ஜிக்கா ரொம்ப நல்லா பண்ணிருப்பேன், ரொம்ப துரு துரு பண்ணிருப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. பட் அதே நான் தான் வேற படம் பண்ணேன். பட் அதெல்லாம் சில சில படம் சரியா போல. அது ரொம்ப டவுட்டாவே இருந்தது, ஏன் நம்ம தான் அது பண்ணோம், அது மட்டும் பெரிய ஹிட் ஆயிருக்கு, நம்ம தான் இது பண்ணோம், இது ஏன் சரியா போல அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது, கொஸ்டின்ஸ் இருந்தது. இது எப்படி கிளியர் பண்றதுன்ற ஒரு பெரிய கன்ஃபியூஸ்குள்ளேயே சுத்திட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு பெரிய ஆன்சரே சார் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு தேர்ட் டே ஃபோர்த் டே ஷூட்டிங்ல நீங்க நல்லா டைலாக் பேசுறீங்க, நீங்க நல்லா காமெடி சென்ஸ் இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி என்ன மைனஸ்ன்றத ஒரு 10 மினிட்ஸ்ல சொல்லிட்டாரு. அடுத்த ஷார்ட்லேயே அதை கிளியர் பண்ணும்போது மானிட்டர்ல பார்க்கும்போது எனக்கே டிஃப்ரெண்டா இருந்தது. ஸோ நீங்க இந்த படத்துல கொஞ்சம் ஒரு புது ஜெய பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு எந்த ஒரு போருமே அடிக்காத ஒரு படமா இருக்கும் அது. Thank you, thank you so much.